ஆயுள் தண்டனை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிகழ்ந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆயுள் தண்டனை என்பது ஆயுள் முழுவதற்குமான தண்டனையை குறிக்கும். பின் எதற்கு இரட்டை ஆயுள் தண்டனை, மூன்று ஆயுள் தண்டனை, ஐந்து ஆயுள் தண்டனை போன்றெல்லாம் விதிக்கப்படுகிறது? ஆயுள் தண்டனையில் எந்த கைதியும் ஆயுள் முழுவதும் இருப்பதில்லை. அதிகபட்சம் பதினெட்டு இருபது ஆண்டுகளில் விடுதலை பெற்று விடுவார்கள். தண்டனை கைதியின் நன்னடத்தையை அவ்வப்போது சிறை அதிகாரிகள் ஆய்வு செய்து பத்து ஆண்டுக்கு ஒரு முறை அரசுக்கு பரிந்துரைப்பார்கள். அரசு அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள் என ஏதாவது ஒரு கணக்கு வைத்து விடுதலை செய்யும். இப்பொழுது இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் இந்த விடுதலைக்கு பிறகு மீண்டும் சிறையில் அடைக்கப்படுவார்கள்.